இதுவரை நடந்துள்ள மர்ம மரணங்களுக்கான காரணம் தீராபகையா, காதல் விவகாரமா, அமானுஷ்யமா அல்லது தற்கொலையா என்பது புரியாத புதிராகவே உள்ளது.
ஸ்வர்ணாவை நான் எப்ப பார்த்தேனோ அந்த நிமிஷத்துல இருந்து நான் அவளை ரொம்ப லவ் பண்றேன்.
நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ.
சொல்லுங்க பாஸ்.
நாளைக்கு விடியறதுக்குள்ளார என் பொண்ணு என் வீட்டுல இருக்கணும். அவளை உயிரோட கொண்டு வந்தாலும் சரி, இல்ல.
நான்தாம்மா. என்னாச்சுமா?
கௌதம், அந்த ரத்த ஷர்ட் இருந்தது.
இது எங்க இந்த காலத்துல போய் பேய் பிசாசுன்னுட்டு.
ஃபர்ஸ்ட் நைட் நைட்ல தான் நடக்கணும்ட்டு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா?
இல்லையே.
குற்றவாளி யாராக இருந்தாலும் போலீஸ் வலையிலிருந்து தப்பிக்கவே முடியாது.
எந்த சான்ஸும் இல்ல.
சொன்னா அழாதம்மா, ப்ளீஸ் அழாத.
நான் செத்துடுவேன்.
பொண்ணுங்க கிடையாது, ராட்சசிங்க.
இன்னைக்கு நீங்க போக முடியாது.
வாட்ச்மேன்,
இன்னைக்கு நைட்டு எப்படியும் நீங்க இங்கதான் தங்கி ஆகணும்.
சொர்க்கத்தை விட்டு நரகத்துல வந்து மாட்டிக்கிட்டோம்.